சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், பவுல் கொரிந்துக்கு எழுதின முதல் நிருபத்தை நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம். இதில் ஐந்தாவது அதிகாரத்தை வாசிக்கிறோம். அந்த ஐந்தாவது அதிகாரத்தில் எப்படி சபைக்குள்ள அசுத்தம் இருக்கும்னு, அந்த அசுத்தத்தை அவங்க அட்ரஸ் பண்ணாமல் விடுறதுனால சபை எப்படி ஆயிரும்னு எச்சரிப்பை வந்து அவர் வந்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். எட்டாவது வசனம், ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல அல்ல துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல. பழைய புளித்த மாவோடும் அல்ல. பழைய புளித்த மாவுனா இப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற பழைய புளித்த மா என்ன? ஞானம், பெருமை அப்படிங்கிற அந்த புளித்த மாவும் மட்டும் அல்ல, இந்த துர்க்குணம் பொல்லாப்பு, இப்படி அசுத்தமான காரியங்கள் இருக்கு பாருங்க, இவ்வளவு துணிகரமான பொல்லாப்பு இருக்கு பாருங்க, இந்த புளித்த மாவையும் விட்டுட்டு துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட பண்டிகையை ஆசரிக்க கடவோம். நம்மளுக்கு வந்து முந்தி பாஸ்காவை ஒரு வாரம் தான் ஆசரிப்பாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்காக பலியிட்ட, தன்னையே ஒப்பு கொடுத்து பலியிட்ட பாஸ்காவை நம்ம ஒவ்வொரு நாளும் ஆசரிக்கிறோம். அதனால எல்லா நாளுமே புளிப்பில்லா அப்பத்தை நம்ம உட்கொள்ளுவோம். புளிப்பில்லாத அப்பம் என்ன அப்படின்னு சொல்ல வர்றாருன்னா, துப்புரவு உண்மை, பரிசுத்தமும் உண்மையும் உள்ள ஒரு ஜீவியத்தை நம்ம வாழுவோம்னு பவுல் சொல்லுகிறார். அப்போ நம்மளை சுற்றி ஒவ்வொருத்தரும் முடிவெடுக்கணும். நம்ம சர்ச்சில் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க என்னை சுற்றி பரிசுத்தம் உள்ளவர்களை நான் காத்துக்கொள்வேன் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கும் போது, இப்படி ஒவ்வொருத்தரும் முடிவெடுக்கும் போது சர்ச்சுக்குள்ள பரிசுத்தம் உள்ளவர்களை நம்ம காத்துக்கொள்ளலாம். நம்ம ஒருவேளை பரிசுத்தம் இல்லாதவர்கள் ஒருத்தரை வந்து நம்ம வந்து சந்திக்க நேர்ந்தால் அதை குறித்து நம்ம ஊழியரிடமோ இல்லை தேவ சமூகத்திலேயோ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் சரியான ஆலோசனை கொடுத்து சபைக்குள்ள இந்த புளித்தமா வளர விடாமல் கர்த்தர் காத்துக்கொள்வார். விபச்சாரக்காரரோட கலந்திருக்க கூடாதென்று நிருபத்திலே உங்களுக்கு எழுதினேன். அப்ப வெளிப்படையாவே சொல்லிட்டார், விபச்சாரக்காரன். விபச்சாரக்காரன்னா தன் மனைவியை தாண்டி இன்னொரு இன்னொரு பெண்ணையோ இன்னொரு கணவரையோ உடைய யாரையுமே அவர் வந்து விபச்சாரம் தான். ஆஹ் உங்க விபச்சாரக்காரருடைய கலந்திருக்க கூடாதென்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிர ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாதென்று நான் எழுதவில்லை. நான் அவர் வந்து கிளியரா சொல்றாரு, இவ்வுலகத்தில் உள்ள, அதாவது வெளியே, அவுட் சைட் not inside, வெளியே இருக்கிற நீங்க இப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கலாம். விபச்சாரர், பொருளாசை, விக்கிர ஆராதனை இவங்கெல்லாம் இருக்கலாம். அவங்க கிட்ட எல்லாம் நம்ம பேசாம நம்ம நான் வந்து வெறும் கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ்ட மட்டும் பேச முடியாது. நான் கிறிஸ்டியன் என்விரான்மெண்ட்ல மட்டும் இருக்க முடியாது. நான் போற கடையில, நான் போற கிளினிக்ல, நான் போற வெட் ஷாப்ல நிறைய பேர் கூட நான் பழக வேண்டியது இருக்கும். என்னை சுற்றி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல கூட நான் நிறைய பேர் கூட பழக வேண்டியது இருக்கும். அவங்களுக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கலாம். அதனால நான் வந்து எல்லா எல்லாரையும் விட்டு புறம் தள்ளுங்கன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க உலகத்துக்குள்ள இருக்கிறீங்க.
ஆஹ் அப்படியானால் நீங்க உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியது இருக்கும். அப்படி நான் சொல்ல மாட்டேன். நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாயாவது, பொருளாசைக்காரனாயாவது, விக்கிரகாரக்காரனாயாவது, உதாசீனனாயாவது, வெறியனாவது, கொள்ளைக்காரனாயாவது இருந்தால் அவனோடே கலந்திருக்க கூடாது. நீங்க வெளியே இருக்கிறவனை குறிச்சு நான் சொல்லல, சகோதரன் எனப்பட்ட நம்ம சபைக்குள்ள இருக்கிற ஒருத்தர் அப்படி இருந்தால் நீங்க அவங்க கூட கலக்கவும் கூடாது, அப்படிப்பட்டவனுடனே கூட புசிக்கவும் கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லுகிறார். அப்போ நம்மளை நம்மளை கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க? காசிப் பேசுறாங்களா? இந்த நம்ம சகோதரிகளா இருக்கிறதுனால ஒரு இன்னொரு நம்ம சகோதரி கூட பழகும்போது அவங்க சபைக்குள்ள இருக்கிற வேற யாரையோ பத்தி நம்ம கிட்ட புறம் கூறுகிறாங்களா, காசிப் பேசுறாங்களா, இல்ல போதகரை குறித்து தவறா பேசுறாங்களா, சபைக்குள்ள இருக்கிற ஒரு நடக்கிற ஒரு காரியத்தை குறித்து உங்ககிட்ட தவறான முறையில ப்ரொஜெக்ட் பண்றாங்களா? அதனால சபையில நடக்கிறது எல்லாமே கரெக்டா இருக்கும்னு சொல்ல வரல. ஆனா சபையில ஒண்ணு சரியில்லைன்னா அது சொல்ல வேண்டிய இடம் போதகர்கிட்ட தானே ஒழிய இன்னொரு சகோதரி கிட்ட கிடையாது. அந்த இன்னொரு சகோதரி எப்படிப்பட்ட இருதயம் உடையவங்கன்னு தெரியாம அந்த சகோதரி இன்னும் நாலு பேர்கிட்ட போய் பரகுறதற்கு நாம காரணமா இருக்கக்கூடாது. அப்போ நமக்குள்ள இன்னொரு ஒரு வார்த்தை இதுல ஆட் பண்ணியிருக்காரு பாருங்க. இந்த உலகத்தில் உள்ளவங்களை ஆஹ் உலகத்தில் உள்ளவர் அந்த பத்தாவது அதிகாரத்துல விபச்சாரக்காரன், பொருளாசைக்காரன், கொள்ளைக்காரன், விக்கிரக்காரன் நாலு தான் எழுதியிருக்கிறாரு. ஆனா பதினோராவது வசனத்துல பாத்தீங்கன்னா விபச்சாரக்காரன், பொருளாசைக்காரன், விக்கிரகாரக்காரன், உதாசீனனாயாவது வெறியனாயாவது, இந்த ரெண்டு வார்த்தையும் கூட சேர்ந்து எழுதியிருக்கிறார். உதாசீனன், ஒரு தேவ ஆலோசனை சொல்லும் போது அதை வேண்டாம் என்று உதறி தள்ளுகிறவன். அது மாதிரி வெறியன், வெறியன் கிட்டையும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு காரியத்திலும் வெறித்தனமா இருக்கிறவங்க கிட்ட ஆஹ் குடி வெறியா இருக்கலாம், பண வெறியா இருக்கலாம், இல்ல கோவங்கிற வெறி இருக்கலாம், சுயங்கிற வெறி இருக்கலாம். இவங்க யார்கிட்டயுமே நீங்க சபைக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட கலக்காதீங்கன்னு சொல்றாரு. புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியமா? மத்தவங்கள நான் தீர்ப்பு சொல்ல மாட்டேன்ப்பா, உள்ளே இருக்கிறவர்களை குறித்தல்லவோ நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள். நீங்க உள்ள இருக்கிறவங்கள தானே நீங்க தீர்ப்பு சொல்லுகிறீங்க, அதனால தப்பு இல்லை. ஏன்னா இவங்க வந்து என்ன செய்யறாங்க, இந்த கொரிந்து பட்டணத்துல எல்லாரையுமே அஹ் சுவிசேஷத்து நிமித்தமாக எல்லாரையுமே அவங்க தீர்ப்பு செய்யறாங்க. பவுல் என்ன சொல்றாரு, நீ வெளியே இருக்கிறவனை தீர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கியே, ஆனா உன் சபைக்குள்ளேயே இவ்வளவு மோசமானவனை வச்சுக்கிட்டு நீ வெளியே கர்த்தரை இன்னும் ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ பேரை வந்து நம்ம குறை சொல்றோமே, சபைக்குள்ளேயே இப்படி இருக்கே அப்படிங்கிறார். சில காரியம்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கும் இல்லையா, மனைவி இருக்கும்போது இன்னொரு மனை இன்னொரு பெண்ணோட உறவு வைக்கிறது, இதெல்லாம் கர்த்தருடைய சபைக்கு ஆஹ் கலங்கத்தை கொண்டு வருகிற ஒரு காரியம் அல்லவா? அப்போ நீ வந்து வெளியே இருக்கிற, வெளியே அசுத்தமா நடக்கிறாங்க, வெளியே குடிக்கிறாங்க, வெளியே வந்து விபச்சாரம் பண்றாங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம சபைக்குள்ள இருக்கிறவனை முதல்ல திருத்துவோம் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவன் தீர்ப்பு செய்வார். ஆகையால் இந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள் அப்படின்ட்டு அந்த சபைக்குள்ள இருக்கிற அசுத்தத்தை, அதாவது ஒரு ஒரு அசுத்தத்தை அட்ரஸ் பண்ணி அப்படி வரிசையா சொல்றார். இந்த ஒழுக்கக்கேடை உங்க சபைக்குள்ள இருந்து எடுத்து போடுங்க அப்படிங்கிறார். நமக்கு நமக்கு ஆவிக்குரியவர்களாக, வேதத்தை வாசிக்கிறவர்களாக கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒவ்வொரு காரியமும் நமக்கு தெரியும் இல்லையா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்க சபைக்குள்ள என்ன இருக்கு அதை எடுத்து போட ட்ரை பண்ணுங்க. இந்த பிரதர் திருந்திருவாரு, இந்த சிஸ்டர் திருந்திருவாங்கன்னு நம்ம ஒரு தவறை செய்கிறவங்களை அனுமதித்தோமானால் இப்படிப்பட்ட காரியங்கள் வரும் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். ஒரு ஊழியரா எப்படி முடிவெடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா பவுல் சொல்லுகிற இந்த காரியம் உண்மையாவே நிதானிக்க வேண்டிய நியாயமான ஒரு காரியம். ஒரு ஒரு குறை பேசுகிறவங்க சபைக்குள்ள நுழைஞ்சு ஒரு சகோதரி கூட பேசிட்டு இருந்தாங்கன்னா அந்த சகோதரி சீக்கிரமாக குறை பேசுகிறதை ஏற்றுக்கொள்கிறவங்களாக மாறிடுவாங்க. நல்லா ஜெபிக்கிற ஒரு சகோதரி கூட ஒரு ரொம்ப அனலே இல்லாத ஒருத்தங்க போய் சேர்ந்தாங்கன்னா இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அனல் மூட்டப்படுவாங்க. நம்ம யார் கூட இருக்கிறோங்கிறது நிச்சயமாகவே ஒரு பெரிய இம்பாக்டை நம்ம லைஃப்ல ஏற்படுத்தும். சபைக்குள்ள மட்டும் இல்லை, உங்களை சுற்றி யார் இருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆஹ் புளித்த மாவா புளிப்பில்லாத மாவா, நீங்க எப்படிப்பட்ட மாவு அப்படிங்கிறதையும் நான் எப்படிப்பட்ட மாவுங்கிறதையும் நம்ம கொஞ்சம் ஆலோசனை செய்தோம்னா நம்மளால யாரும் புளித்து போகக்கூடாது. நம்மள்கிட்ட இருக்கிற நன்மையே மற்றவங்க பெற்றுக்கொண்டா பரவாயில்ல, என்கிட்ட இருக்கிற வீக்னஸை ஒருத்தங்க பற்ற ஒருத்தங்க பிடிச்சுக்குவாங்க அப்படின்னா that is very bad. அது நம்ம செய்யவே கூடாது. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம அப்படி செய்ய மாட்டோம். God bless you.